This video sponsored by Buymote E-Shopping. இன்னைக்கு கிளைமேட் பார்த்துக்கோங்க. எங்கும் பனி, எதிலும் பனி, எல்லாம் பனி, பனிமயம். பாருங்க, பனி பனி, எல்லா இடத்துலையும் பனி. ஏற்காடே காணோம். அங்கே தான் ஏற்காடு இருந்துச்சு. பக்கத்துலேயும் பனி பயங்கரமாக இருக்குது, ஆனால் தெரியல. சேலத்தோட இன்றைய நிலைமை பயங்கர பனி. பா, ரொம்ப இவ்வளோ பனியாக இருக்குது. பக்கத்துல எல்லாம் பனியாக இருக்குது, பட் ரெக்கார்டிங்கில் தெரியல. பாருங்க, ஃபுல்லாக பயங்கர பனி. சூரியனே காணோம். இங்கே நிறந்த ஏற்காடையும் காணோம். பயங்கர பனி. பா, இல்லை பக்கத்துல இங்கே பக்கத்துலேயே பனி, பட் ரெக்கார்ட் ஆகிறதுல தெரியல. செம்ம பனி. ஏன் இன்னைக்கு இவ்வளோ பனின்னு தெரில. ஏற்காடே தெரியல. அங்கே ஒரு பேர்டு பறந்து போகுது.
ஃபுல் பனி.